தெய்வமே, இவ்வளோ நாள் எங்கடா இருந்தடே? நீ ஆளே இல்லடா. நீ ஆள் இல்லையாங்காட்டி ஒயின் ஷாப்பில் சரக்கெல்லாம் வேலைலாம் ஏறி போச்சு அப்பயா. உன்னை ஏரிக்காரில் ஒரு வாரம் தேடின ஆள் கிடையாது, சவுத் தோப்பில் தேடின ஆள் கிடையாது, ஏன் ரயில்வே ஸ்டேஷனில் தேடின ஆள் கிடையாது. நீ எங்கடா போன தெய்வமே? ஐயோ தெய்வமே, நீ இருந்திருந்தா எத்தினி காவால மிதந்து கடந்திருப்ப, எத்தினி குப்பையில பண்ண கடந்திருப்ப.
அப்பா
உன்னை நம்பியே ஊருக்கு ரெண்டு பேர் தின்னிங்கிறானே. உன்னை பொறிக்கே சரக்கு அடிப்பான்டா, பொறிக்கே சரக்கு அடிப்பான்.
அப்பா என்ன இதை பற்றி புகழ்ச்சியா பேசுற?
தெரியாதா?
தெரியலப்பா.
பொட்டலம் நாட்டு சரக்கு ஆர்எஸ் ஆ நாத்து முச்சி மூலகாச்சான்.
அப்படின்னா அப்படின்னா ஆர்எஸ். ஆ அப்படின்னா மூளைக்காட்டான்னு பேர் ஏன் வந்தது?
அது அந்த புல் குடிக்காரன்னு கை கால் ஓத்துரும்.
ஆமாம்
இது வாங்கி போட்டால் தான் நரம்பு டைட்டாக நிற்கும்.
ஆமாம் ஆமாம்.
அவன் அங்கங்க கடத்தை வாங்கி சரக்கு வாங்கிடுவான்.
ஆ
சரக்கு விற்கிறவன் என்ன பண்ண தெரியுமா? கல் முடி போட்டு விட்டுவான்.
உண்மை உண்மை.
இவர் கை கால் ஓத்துருமா, அவுக்க முடியாது. வா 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 அவுக்க முடியாது.
ஆ ஆமாம் ம்
லாஸ்ட்டில் கிள்ளி பாப்பாரு, வா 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 கிள்ள முடியாது.
ஆமாம்.
லாஸ்ட் ஆயுதம் பிரமாத்திரம் வாயில் வச்சு ஒரே ஒரு கடிதான்.
ஆ என்னப்பா என்னாச்சு?
ஐயோ அட பாவி, அவன் எடை கட்டார ராவா குத்துட்டு இருக்கிறான்டா.
ஐயோ.
இது மூளைக்காய் தான் மூளைக்காச்சான்னு பேர் வச்சு.